சுவாமி என் கூட அந்த நல்லா பேசிட்டு இருந்த பொழுது நம்மளுக்கு மூளை வேலை செய்யாது. ஆனால் அப்போ தான் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
வரும்பொழுதே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உட்காந்துப்பாங்க. அப்போல்லாம் ஒரு ஒரு தரமும் வந்து அது பயங்கரமாக எனக்கு ஒரு இடி மாதிரி இருக்கும்.
நைன்டி எயிட்டில் ஒரு ட்ராமா, கான்வெகேஷன் ட்ராமாவில் I was very lucky to be a part of it. அதில் வந்து துளசிதாஸ் அப்படின்ற ஒரு ரோல் சுவாமி கொடுத்துருந்தாரு. அந்த துளசிதாஸோட காஸ்டியூம் வந்து என்னென்னா, அவர் காஷாய ரோப் தான் போட்டிருப்பார் துளசிதாஸ். ஸோ சுவாமி வந்து எல்லாருக்கும் காஸ்டியூம்ஸ்லாம் செட் பண்ணும்போது என்கிட்ட என்ன சொன்னார்னா, உனக்கு நான் காஸ்டியூம் தரேன்னு சொல்லிட்டு அவரே போட்டுட்டு இருந்த ரோபை எனக்கு எடுத்து கொடுத்தாரு, நீங்கள் போட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ!
பட் நம்மளுக்கு வந்து அதாவது பெரியாழ்வார் வந்து கிருஷ்ணரை பற்றி பல்லாண்டு பாடும்போது உடுத்து கலைந்த நின் பீதக வாடை உடுத்து கலத்ததுண்டு. அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து அவர் உண்ட சாப்பாடு, அவருடைய பிரசாதமாக நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு தான் பிரம்மார்ப்பணம் சொல்கிறோம். நம்ம போட்டுக்கிற ட்ரெஸ் வந்து சுவாமி கொடுத்ததா இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஆழ்வாருடைய உயர்ந்த நிலை. அந்த நிலைக்கு நம்மளை சுவாமி உயர்த்தினார் அந்த சமயம். ஆனால் நம்மளுடைய மங்கி மைண்ட் இருக்கு இல்லையா, சுவாமியோட ஃப்ரேமும் நம்மளோட ஃப்ரேமும் பத்துமா எனக்கு அப்படின்ற ஒரு, அதாவது சுவாமி செய் அப்படின்ற போது நம்ம செய்யணும். You do, I will give you the strength அப்படின்னு. அது உலகத்தையே உருவாக்கினவருக்கு ஒரு சட்டையை பெருசு பண்ண தெரியாதா? நான் என்ன பண்ணேன், அது பத்தாதுன்னு நினச்சிக்கிட்டு நான் ரொம்ப அரை ஒரு ஹாஃப் மைண்டோட போட்டுக்க ட்ரை பண்ணேன். சுவாமி ஃபெல்ட் வெரி, அவர் என்ன பண்ணாருன்னா வெளியில் நான் இது வந்து அப்போது பூர்ணச்சந்திரால தான் ட்ராமா நடக்கும். பூர்ணச்சந்திரா பின்னாடி பேக் ஸ்டேஜில் வந்து I was trial பண்ணிட்டு இருக்கும்போது சுவாமி மற்ற வெளியில் இருந்த பசங்க கிட்டலாம், பார் போட்டுன்னு வருவான் பாரு, நான் கொடுத்து நான் போட்டுட்ட ரோபு, எனக்கு அந்த ரோப், அவர் அங்கே பசங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. But I was disappointing him saying, சுவாமி எனக்கு பத்தலை சுவாமின்னு. சுவாமிக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி எம்பாரஸ் ஆகிட்டார். எனக்கு அந்த, அதாவது சுவாமி என் கூட அந்த நல்லா பேசிகிட்டு இருந்த பொழுது நம்மளுக்கு மூளை வேலை செய்யாது. ஆனால் அப்போ தான் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இது அகைன் ஒரு பெரிய லெசன். எப்படி சுக்க துக்கே சமய கிருத்துவா, நம்மளுக்கு சுகம் வரும்பொழுதே டெஸ்ட்டும் வர்றதுக்கு ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிற ஈக்வானிமிட்டியை அவர் தானே சொல்லித்தர முடியும். அந்த டைமில் என்ன பண்ணார் அவர் வந்து ஃபிசிக்கலாக he felt so very bad. அந்த டைமில் ஒன்றும் சொல்ல, கொஞ்சம் பையன் குண்டாக இருக்கான், நல்லா சுவாமி ஹாஸ்டலில் நிறையா சாப்பிட்றான் அப்படின்னு பசங்கள்கிட்ட சொல்லி ஜோக்காக அதை முடிச்சிட்டாரு. பட் ஆனால் அதுக்கப்புறம் சுவாமி என்னை வந்து நீ கிட்டேயே வரக்கூடாது, பேசவே பேசாத என்கிட்ட. எனக்கு வந்து லைக் இன்டர்வியூ ரூமுக்கு போகிறோம், அந்த ட்ராமா ரிலேட்டட் இன்டர்வியூக்கு உள்ளே போகிறோம், அவர் காலடியில் உட்காடுறோம், நீ கிட்ட உட்காராத, நீ தள்ளி போய். நான் முதல்ல ஜோ என்கிட்ட எப்பவும் நிறைய ஜோக் அடிப்பார் சுவாமி, என் சைஸை வச்சு கிண்டல் பண்ணுறது, மெட்ராஸ் ரவுடி அப்படி இப்படிலாம் வந்து கூப்பிடுவார். நான் வந்து அதை ஜோக்குன்னு நினச்சிக்கிட்டேன். பட் அவர் ரொம்ப சீரியஸாக இருந்தார். அப்போ சீரியஸாக என்னை திட்டிட்டு உள்ளே போனார். எனக்கு அது அப்போது ஒரு டீச்சர் இருந்தார், ஒரு எல்டர்லி டீச்சர் இருந்தார். அவர் நீ சுவாமிகிட்ட வந்து சாரி கேளு, நான் இனி என்ன சொல்கிறீங்களோ பண்ணுறேன் சுவாமி, நீங்கள் சொன்னதை அப்படியே செய்கிறேன், அப்படின்னு சொல்ல சொல்ல சொன்னார். சுவாமி அப்போ வந்து இன்டர்வியூ ரூம்லேருந்து வெளியில் எங்கேயோ போயிட்டு தர்ஷன்லாம் முடிச்சுட்டு திருப்பி சுவாமி வந்ததும் அவர் என்ன நிற்கிற அப்படின்னு கேட்டார். நான் சுவாமி I'm sorry சுவாமின்னு. அப்போ அந்த டைமில் சுவாமி இல்லை, வெளியில் போயிருந்தார். யார் யாரோ சொல்லி கொடுத்து நீ என்ன சொல்கிறது, உனக்குன்னு ஒரு இது கிடையாதா, நீ சுவாமியை மதிக்கிறது அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு போனார். இந்த ட்ரீட்மெண்ட் சுவாமி கொடுக்கும்போது என் மைண்டில் சுவாமி நம்மளை இப்படி சொல்லிட்டாரே, சுவாமி ஏன் நம்மளை இப்படி சொல்லிட்டாரு, அவன் கூட பேசுகிறாரு, இவன் கூட நல்லா தானே பேசுகிறாரு, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு வருத்தம் எனக்கு அந்த டைமில் இருந்தது. பட் எனக்கு இது புரியறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. சுவாமி ஒரு வேலையை செய், இதை பண்ணு அப்படின்னு சொன்னார்னா அதை வந்து கர்மஸ்ரத்தையாக நம்ம பண்ணணும். We should not think இது நம்மளால் முடியுமா, இது நமக்கு சாத்தியமா, இது நம்மளுடைய அவர் ஏன்னா அவ்வளோ விஷயம் தெரிஞ்சவர் அவர், ஐ மீன் எல்லாமே தெரிஞ்சவர், சர்வஜர். அவருக்கு வந்து அந்த சட்டை பத்தும் பத்தாதுன்னு தெரியாதா? நம்ம வந்து who are we to think? So I think many time நம்மளோட லைஃப்பில் வந்து our expectations will always cloud இல்லையா? நம்ம நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் இப்படி தான் இருக்கணும், இப்படிலாம் இருக்கணும், நல்லது தான் நடக்கணும், எப்போவுமே சந்தோஷம் தான் இருக்கணும், எப்போவுமே சிரிப்பு தான் இருக்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி சாப்பாடு எனக்கு இனிப்பாகவே இருக்கணும், ரொம்ப இனிப்பாக இருந்தாலும் சுகர் கம்ப்ளைண்ட், டயபெட்டிஸ் வந்துடும். So Swami will always balance that with கசப்பான மருந்து ஆர் கசப்பான ஃபுட்ஸ்.
ஆமா.
பாவற்காய் தான் உடம்புக்கு நல்லது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அல்வா ஸ்வீட் எல்லாம் சாப்பிட்டீங்கனாலும் நம்மளுக்கு தான் கஷ்டம். இதை சுவாமி சாமியோட வைத்தியோ நாராயண ஹரி இல்லையா, அவர் தான் வந்து the biggest நம்ம, அதாவது வைத்தியர் வந்து நம்மளுக்கு உடம்பு உபாதைகளையும் உடம்புல வர நோய்களை தீர்ப்பவர். ஆனால் சுவாமி நம்ம ஆத்மாவில் இருக்கிற நோய்களை தீர்ப்பவர். பிரதர், நீங்கள் சொல்லும் பொழுது ஒரு விஷயம் சொன்னீங்க, எனக்கு இன்னும் மைண்டில் இருக்குது. உங்கள் அப்பா அம்மாவுக்கு வயசா வயசான ஸோ சுவாமி பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ்னு சொன்னார். அந்த டைமில் நம்மளுக்கு இருக்கிற எக்ஸைட்மெண்ட் ஏன்னா, ஒரு ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் பொழுது சுவாமியோட college இடம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய ஒன்லி திங்காக இருக்கும். அதனால நீங்கள் டிசப்பாயிண்ட். பட் ஆனால் நீங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் அவர் கொடுத்த லெசனுடைய தாக்கம் எப்படி இருந்தது பிரதர்?
ஸோ நான் முன்னாடி உங்ககிட்ட சொன்ன பிரகாரம் என்னுடைய தாய் தந்தை ரொம்ப வயதானவங்க. ஸோ சுவாமி சொல்லியிருக்காரு, do your duty, take care of your parents and then come and serve சொசைட்டின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த விஷயத்த நான் முழுமையாக ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் முதல்ல வந்து ரெண்டு பேருமே வயசானவங்கனால அவங்கள முழுக்க முழுக்க நான் எல்லாத்தையும் அவங்கள பார்த்துட்டு இருக்கேன். கடைசி காலம் மட்டும் அவங்க இருக்கிற கடைசி காலம் மட்டும் நான் அவங்களுக்கு வந்து தொண்டு செஞ்சுட்டு அவங்க நல்லபடியாக சந்தோஷமாக இருந்து அவங்க போனதுக்கப்புறம் தான் வந்து நான் சாய் இதுலேயே நான் வந்தேன். ஸோ இது வந்து நான் இது நான் பண்ணும்போதே எனக்கு அத பத்தி ரொம்ப தெரியாது. ஏன்னா, அப்ப நம்ம வேலை, நம்ம சாமி இது டாக்டர்ட்ட கூட்டின்னு போவோம். இந்த மாரி ஏதாவது செய்வோம். வீட்ல நெறைய அவங்கள கைய பிடிச்சு தூக்கின்னு போவோம். ஆனா ஒரு பீரியடுக்கு அப்புறம் எனக்கு வந்து இந்த சாமி சொன்னது வந்து, "போய் உங்க அப்பா, அம்மாவ பார்த்துக்கோ" அப்படின்னு சொன்னது வந்து எனக்கு அப்பதான் அது ரியலைஸ் ஆச்சு. அது மட்டும் ஆக்சுவலி எனக்கு சாமி மேல கொஞ்சம் கோவம் தான் இருந்தது ஆக்சுவலி. ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு ரியலைஸ் ஆச்சு. அ ஓ! சுவாமி அன்னைக்கு சொன்னாருல்ல நம்மகிட்ட போய் நம்ம ஸோ அதுதான் நம்ம பண்ணின்ட்டு இருக்கோம். ஸோ அதுல ஒரு சந்தோஷம் என்னன்னா, ஓகே நம்ம என்ன சுவாமி சொல்றாரோ அத நம்ம செய்றோன்றது, அது எனக்கு ரொம்ப திருப்தி குடுத்தது அது.
இது மகாபாரதத்தில் தேவவியாதன் அப்படின்ற ஒரு கட்டம் வரும். நீங்கள் பே கேட்டிருப்ப கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா, ஒரு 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 ரிஷி வந்து என்ன பண்ணுவார், ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன், பெருசாக வேண்டாம். ஒரு ரிஷி தவம் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் மேலே வந்து ஒரு ஒரு கொக்கு வந்து ப பறந்து போகும். அவர் கோவத்தில் அந்த கொக்கை பார்த்து என் மேலே பறந்து போறியான்னு எரிச்சிருவார் அவருடைய தவ வலிமையில். பட் அந்த தவ வலிமை அதை எரிச்சதுனால அவருக்கு தபஸ் கெட்டு போயிடும். ஸோ அதனால என்ன பண்ணுவார், அவருக்கு பசிக்க ஆரம்பிக்கும். ஒரு கிராமத்துக்கு போவார். அவர் வந்து பவதி பிக்ஷாம் தேஹின்னு கேட்பார். அப்போ அந்த லேடி கொஞ்சம் டைம் பண்ணுவாங்க அந்த வீட்டுக்கு. அவருக்கு கோவம் வரும், என்னடா நீ வந்து நான் பெரிய ஆள், நீ என்னை வந்து இப்படி நான் என்ன டிலேடாக கொண்டு வரியா அப்படின்னு கேட்பார். உடனே என்னை நீங்கள் எரிக்க முடியாது, நான் ஒன்றும் கொக்கு கிடையாதுன்னு அந்த லேடி பதில் சொல்லுவாள். அவருக்கு ஸ்டன் ஆகிடும். இது எங்கேயோ காட்டில் நடந்தது, இந்த லேடிக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்பார். அந்த லேடி, இதுக்கு நான் பதில் தெரியணும்னா நீ நாலு தெரு தள்ளி வேற ஒருத்தர் தேவவியாதன் ஒருத்தர் பாரு, அவரை போய் பாரு அப்படின்னு சொல்லுவாள். அவர் நாலு தெரு தள்ளி போய் நின்னா ஒரு ஒரு கசாப்பு கடைக்காரர் அவர் இருப்பார். அவரை சுற்றி மகரிஷிகள்லாம் உட்காந்துருப்பாங்க அவர்கிட்ட வேதத்தின் அர்த்தங்களை கேட்கறதுக்கு.
மாரி.
இந்த ரிஷிக்கு ஸ்டன் ஆகிடும். இது யாருடா இது, நம்ம இவங்க இவ்வளோ பேர் ரிஷிகள்லாம் உட்காந்துருக்காங்க, இவர் வந்து இவர் என்னமோ நினச்சாரு ஒரு பெரிய மகான் உட்காந்துருப்பாருன்னு பார்த்தா ஒரு கசாப்பு கடைக்காரர் உட்காந்துருக்காரு. அப்பா அவர்கிட்ட போய் கேட்பாரு, சுவாமி என்னது இது அப்படின்ற போது, நான் வந்து எங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கிறேன், நான் எங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கிறேன், அவங்களுக்கு சேவை செய்கிறேன், என்னுடைய கடமையை நான் செய்கிறேன். இதை மட்டும் நான் செய்யறதுனால எனக்கு வந்து வேதத்தின் உயர்ந்த அர்த்தங்கள் எனக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் வருது. அதனால தபஸ் பண்ணுற ரிஷிகள் கூட என் வீட்டு வாசலில் உட்காந்துருக்காங்க. சரி சுவாமி, உங்களை அனுப்பிச்சாங்களே, அந்த லேடிக்கு இதெல்லாம் எப்படி அப்படின்னா, அவங்க அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கும் அவங்க மாமனார் மாமியாருக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் அவங்க குழந்தைங்களுக்கும் சர்வீஸ் பண்ணுறாங்க, அவங்களுடைய தர்மத்தை பண்ணுறாங்க, அதனால அவங்களுக்கு வேதம் வேதத்தின் உயர்ந்த கருத்துக்கள் வருது அப்படிங்கிறது.
ம். கருத்துக்கள்.
ஸோ இந்த ஒரு பெரிய லெசனை சுவாமி உங்ககிட்ட ஒரே ஒரு சென்டென்ஸில் எவ்வளோ சிம்பிளாக, ஒரு ரொம்ப சிம்பிளாக நீ உங்கள் அப்பா அம்மா பார்த்துக்கோ அப்படின்ற ஒரு சிம்பிள் லைனில் அத்தனை அடக்கிட்டார்ல அவர்.
கண்டிப்பா. கண்டிப்பா. அது அது ஒரு அதான் சொன்னேன்ல, அந்த பதினைந்து வருடம் கழித்து தான் நம்மளுக்கு இதை பற்றி தெரியறது, நம்ம ரியலைஸ் பண்ணுறோம் அப்படின்றது. ஏன்னா நான் college college க்கு அப்புறம் நடுவில் அப்பப்போ வந்துட்டு போவேன். ஆனால் கொஞ்ச நாள் தான் நான் இங்கே இருப்பேன். ஸோ வீட்லேயும் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்றதுனால நம்ம ரொம்ப வரமாட்டோம். வரும்பொழுது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உட்காந்துப்பாங்க. அப்போல்லாம் ஒரு ஒரு தரமும் வந்து அது பயங்கரமாக எனக்கு ஒரு இடி மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, சாமி என்ன சொல்கிறாரோ நீ அதை செஞ்சியா, do your whatever Swami says a student is expected to do. Swami அதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு, என் ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில் போய் நான் என்ன சொன்னேனோ அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது. ஸோ அதை நம்ம பண்ணுறோமா? பண்ணுறோம், அவ்வளோதான். அந்த சந்தோஷம் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதை பழசை பார்க்கும்போது அன்னைக்கு சுவாமி என்கிட்ட சொன்னது வந்து நீ போ அப்படின்னு சொல்லும் பொழுது அது அன்னைக்கு ரொம்ப ஹர்ட்டாக இருந்தாலும் அந்த துக்கம் இன்னைக்கு வந்து ஒரு சுகமாக தான் இருக்குது, அவ்வளோதான்.
ரொம்ப அருமையாக சொன்னார். அதாவது அன்னைக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தோட லெசன், அதோடைய அர்த்தம் இன்னைக்கு புரியுது. ஸோ இது நம்மளுக்கு டிலேடாக புரியுறது. இதை சொல்லும்பொழுது எனக்கு வேற ஒரு ஞாபகம் வருது. சுவாமி சில சமயங்கள் பர்பஸாக டிலே பண்ணுவார். அதாவது டிலே பண்ணுவார்னா நம்ம நினைக்கிற டைமில் சில விஷயங்கள் கிடைக்காம இருக்கும். சுவாமி வந்து தள்ளி கொடுப்பாரு. எனக்கு நிறைய பேர் வந்து இங்கே வருஷக்கணக்காக சுவாமிகிட்ட காத்துண்டு ஒரு அட்மிஷன், college அட்மிஷன்லேருந்து ஸ்கூல் அட்மிஷன்லேருந்து சில பேர்லாம் வந்து ரெண்டு வருஷம், மூணு வருஷம், ஏழு வருஷம் அதெல்லாம் வந்து சுவாமி கா சுவாமிக்காக காத்துட்டு இருந்திருக்காங்க. இப்படி Swami's del delays are also not his denials இல்லையா பிரதர்?
ஆமாம் பிரதர், நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. எனக்கும் personal experience I want to share. So நான் பிகாம், ஸோ அப்போ அப்போ சொன்ன மாதிரி பிகாம் இருக்கும்போது, பிகாம் படிக்கும்போது பிருந்தாவனில் சுவாமி கிட்ட ரொம்ப கிட்டியாக இருந்தேன். அப்புறம் வந்து எம்பிஏ படிக்கும்போது சுவாமி started testing me. So சுவாமி கி நான் உக்காந்துருந்தா கிட்டே வரமாட்டார் சுவாமி, லெட்டர் எடுத்துக்க மாட்டார்.